கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு ஒரு அற்புதமான ஒரு குறள் ஒன்று ஐயன் சொல்லியிருக்கிறான். காசி பணம் இருந்தால் உன் கூட ரெண்டு அல்லக்கை வரும், அது தீர்ந்துச்சுன்னா அந்த நொல்லக்கை ஓடிடும், நீ தனியாக தான் போகணும். வள்ளுவன் இந்த குறள் அப்படி சொல்ல, இந்த குறள் எழுதுகிற பொழுது ஒரு இடத்துல கூட ஒரு துணைக்காலை காட்டாம துணைக்காலை வைக்காம என் ஐயன் வள்ளுவன் இந்த குறளை எழுதுகிறான். அதுக்கு என்ன நினைச்சு விளக்கம் கொடுத்துருப்பாரு பாருங்க. ஏய் உலக மக்களே, இந்த குறள் படி நீ நட, நடந்தால் உன் வாழ்க்கைக்கு எந்த துணையும் தேவை இருக்காது என்ற விடயத்தை பதிவு செய்வதற்காக அந்த குறளை வச்சிருக்கார். என்றால் செல்வம் அவசியம் வேண்டும். செல்வம் ஒரு மனித வளர்ச்சியின் பரிணாமத்தை காட்டக்கூடியது. செல்வம் மனித உறவுகளை கெடுத்தாலும் சில நேரத்தில் பிணைச்சு வைக்கக்கூடியது. இப்படி இது எல்லாம் இருந்தும் கல்வி ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சிக்கு மட்டுமல்ல வளர்ச்சிக்கும் கூட உறுதுணையாக இருப்பதோடு மட்டுமல்ல உயிர் ஊட்டியாக திகழ்ந்து உலகமெங்கும் உன்னை பறக்க விடும். எனவேதான் கல் கூட்டல் வி என்று சொன்னார்கள். நீ கற்றுவிடு, பறவை போல் பறந்து உலகெங்கும் அறிவை பெறுவாய், அந்த அறிவை பிறருக்கும் கொடுப்பாய் என்று சொன்னால் அது மிகையல்ல.